அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையின் அத்தியாயம் நகரங்களின் உரையாடல், பகுதி இரண்டு. நான் ரோகியின் அருகே அமர்ந்து கொண்டேன். அவன் என்னோடு அமர்ந்த நகரம் அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரம் ஒரு வாழைப்பூவைப் போல தனக்குள் இதழ் இதழாக சுருண்டும் பூக்களை வரிசையாக அடுக்கியது போல வீடுகள் கொண்டும் இருந்தது. இந்நகரம் எங்கள் வழி அறியாத இன்னொரு நகரத்தோடு இப்போது உரையாடிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு ரகசிய சங்கேதம். அதன் பாஷை காற்றின் அடுக்குகளில் பரவி செல்கின்றன. இந்த நகரங்கள் எதைத்தான் பேசுகின்றன? தன் மனிதர்களையும் விசித்திரமான நிகழ்வுகளையுமா? ரோகி தூங்கத் துவங்கியிருந்தான். விழித்து கொள்ளும் வரை என்னால் காத்திருக்க முடியாது. எழுந்து நடக்கத் துவங்கினேன். அஸ்தினாபுரம் திறந்து கிடக்கிறது. எங்கிருந்தோ பயணியை இடைவிடாது வசீகரித்துக் கொண்டிருக்கும் இந்த நகரின் முதல் மனிதன் யார்? இந்நகரை கண்டவர்தான் எவர்? ஒரு கனவுதான் இந்த நகரமாக விரிந்திருக்கிறதோ? என்றாலும் அஸ்தினாபுரம் தன் பூர்வ கதையை தனக்குத்தானே சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆரண்யத்தினின்று விலகி இரு மனிதர்கள் பரஸ்பரம் நட்பு கொண்டு ஆற்றின் பாதையில் இந்த இடத்தை தேர்வு கொண்டு இருந்தனர். அவர்கள் ஒரு ஸ்திரீயை தற்செயலாக நதியின் ஓட்டத்தில் கண்டு மணந்து கொண்டு தகப்பனாயினர். இருவர் பிள்ளைகளும் அந்த இடத்திலே சுற்றி அலைந்தனர். மழையும் காற்றும் வீசி கடந்த இடத்தில் அவர்கள் மூர்க்கமாயினர். இருவரில் ஒருவன் வனவேடன். அவன் எந்த தடையும் அற்று தன்னோடு இருந்த சகோதரனை கொல்ல விரும்பினான். நிர்வாணியாக ஆற்றில் குளித்து கரையேறிய இளையவனை தன் ஆயுதம் கொண்டு வன்கொலை செய்து திரும்பிய போது எதிரே காற்று ஒடுங்கியிருந்தது. அந்த பெண் அறிந்துவிட்டாள். என்றாலும் அவன் தன் மௌனத்தை திறக்கவில்லை. வீடு திரும்பாத தகப்பனை தேடிச் சென்ற பிள்ளைகள் அவன் இறந்த உடலைக் கண்டு திரும்பிய போது மூத்தவன் காத்திருந்தான். அவர்களும் அறிந்துவிட்டார்கள். இரத்தத்தின் ஓசை பெரிதாக கேட்கத் துவங்கியது. காத்திருந்தார்கள் தன் தகப்பனின் மரணத்திற்கு காரணமானவனைக் கொல்ல. பின்னொரு பகலில் மரங்களின் நிழல் அசையும் வெளியில் சென்று கொண்டிருந்த வேடனின் முன்பாக நின்று வெறித்தனர் இளையவனின் மக்கள். அவன் எதிர் நிற்பவர்களின் கண் வழியே மரணத்தின் நாவு துடிப்பதைக் கண்டான். என்றாலும் கொல்ல பாய்ந்தான். ஒரு கனி துண்டிக்கப்படுவது போல வேடனின் சிரம் துண்டிக்கப்பட்டு வீழ்ந்தபோது எதிர் நிற்பவன் குனிந்திருந்தான். இரத்தம் பீச்சி அடித்தது. பின் அதன் ஈரம் உலரவே இல்லை.
இக்கதைகளை சொல்லிய சூதன் ஒருவன் இதனை முன் நடந்த கதையாக நிஜமான ஒன்றாக்குவதற்கான காரணங்களை உருவாக்கிக் கொண்டிருந்தான். இது அவன் கற்பனையில் மிதந்த கதையுருதான். எனினும் இது ஒரு வன்மம், மறுக்க முடியாத ஒரு தோற்றம். அஸ்தினாபுரம் தனது தோற்றம் பற்றி மறுக்க முடியாத பல கதைகளை உருவாக்க வழி தந்து கொண்டே இருக்கிறது. கரிய யானைதான் இந்நகரம் என மறுபுனைவை உருவாக்கும் மனிதனும் இந்நகரின் வாசல் மூடப்படுவதே இல்லை, நகர மனிதர்கள் எப்போதும் அலைக்கழிப்பு மிக்கவர்கள் என்றும் மறு கதைகள் பெருகுகின்றன. என்றாலும் திருதராஷ்டிரன் அஸ்தினாபுரத்தை ஒரு கோப்பை மதுவைப் போல பருகிக் கொண்டே இருக்கிறான். பிறப்பின் வழி அது அவனை வந்து சேர்ந்த பொருள். ஆனால் அவன் கண் மூடியிருப்பதற்கும் தேச உரிமைக்குமான பேதம் உருவானதை அவனால் பொறுக்க முடியவே இல்லை. திருதராஷ்டிரன் தான் கண்ணால் கண்டிராத இந்த நகரினை தன் உடலால் அறிந்திருக்கிறான். காந்தாரியைப் போல நெருக்கமாக அஸ்தினாபுரம் அவன் வசம் ஆகியிருக்கிறது. ஒரு வேளை அவனைப் போல அதன் கண்களும் கட்டப்பட்டுத்தான் இருக்கிறதோ? இருக்கவும் கூடும். நகரம் தன் பார்வையை ஏதோ ஒரு துறவியால் மூடிக்கொண்டும் தானே விடுகிறது. அஸ்தினாபுரம் என்ற சொல் அவன் காதில் வீழ்ந்து மறையும் போது அவன் எண்ணிக்கையற்ற மனிதர்களை, அஸ்திரர்களை, தேரோட்டிகளை, அந்தணர்களை, ஸ்திரீகளை, பசுக்களை நினைவு கொள்வதே இல்லை. அவனளவில் அது ஒரு முடிவற்ற மைதானம். குதிரைகளை பழக்கப்படுத்தும் ஒரு மைதானம். அங்கே இடைவிடாத சீற்றமும் அடங்குதலும் காற்று சுற்றி அலையும் அந்நகரம் அவன் கைகளை விட்டு போய்விடாதபடி ஏதோ அவன் விரலிலிருந்து பிரிந்து நகரை கட்டிவிடுகிறது. தன்னை விடவும் இளையவனான பாண்டுவின் மெலிந்த தேகம் இந்நகரத்தின் மூர்க்கத்திற்கு துணை சேராது. அது அவனை தாக்கி எறிந்துவிடும் என நம்பினான். என்றாலும் பிரிவின் வடு அவனை துளைத்தது. திருதராஷ்டிரன் அந்த நாட்களில் தன் விரல்களால் துழாவி நகரை தேடுவான். அது அவன் கைகளுக்கு வெளியே சுற்றி கொண்டிருந்தது. இப்பகுதி இத்துடன் முடிவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.